ஹாய் ஃபேமிலிஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அத்தை வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஐ மீன் ஹஸ்பண்டோட வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அம்மா வீட்டிலேருந்து விடிய காலையில் 5 மணிக்கே கிளம்புறதா பிளான். ஆனால் மழையாக இருந்ததுனால கிளம்பலை. நாங்களும் நல்லா தூங்கிட்டோம். அப்போ வந்து மழையோடு கிளம்ப வேணாம் வீட்டிலேருந்து அப்படின்னு சொன்னதுனால நானும் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டேன். பேக்கிங் வந்து அவசர அவசரமாக பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நான் காலையில் தூங்கிட்டோம் அப்படின்னாலே எங்கேயாவது கிளம்புறோன்னா எல்லாத்தையும் நம்ம அரேஞ்ச் பண்ணி ஒரு பெட்டியில் கட்டிட்டு கிளம்புறதுக்கே கொஞ்சம் டைம் ஆகிடும். அந்த மாதிரி அவசர அவசரமாக ஒரு வழியாக 9:30 மணிக்கு கிளம்பிட்டோம். வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டே கிளம்பிட்டோம். காலையில் சாப்பாடு. ஃபஸ்ட்டு பிளான் என்னதான் இருந்துச்சுன்னா வெளியில் போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். கடைசியில் 9:30 மணிக்கு கிளம்புறதுனால ஒரு வீட்டிலேருந்து சாப்பிட்டுட்டு லக்கேஜ் எல்லாம் ஏற்றிட்டு கிளம்பிட்டோம். எப்படி தான் அத்தை வீட்டிலேருந்து கிளம்புனாலும் சரி, எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கிளம்புனாலும் சரி, லக்கேஜுக்கு மட்டும் குறைவே இருக்காது. காரு ஃபுல்லாக லக்கேஜ் ஏற்றிட்டோம். இங்கேருந்து போனோம் அப்படின்னா தேங்காய், சக்கப்பழம், வாழைப்பழம், மாம்பழம் இப்படி எந்த மாதிரி அந்த டைமில் இருக்கோ அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு கிளம்பிடுவேன். அதே மாதிரி அங்கேருந்து கிளம்புனாலும் கடலை, இந்த மாதிரி காய்கறி, இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் அங்கேருந்து எடுத்துகிட்டு வரும்போது கார் ஃபுல்லாகிடும். எப்படி கிளம்புனாலும் கார் வந்து ரெண்டு சைட்லேருந்து வந்தாலும் லோடாகி தான் வர மாதிரி இருக்கும். இது சீட்டு வரைக்குமே நாங்கள் வந்து லக்கேஜ் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. மழை பெஞ்சிருந்ததுனால ரொம்பவே சகதியாயிருச்சு. ஒரு வழியாக கஷ்டப்பட்டு லக்கேஜ் எல்லாம் உள்ளே ஏற்றிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்புறப்பவும் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து தூறிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆச்சு ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்து வச்சிட்டியா எடுத்து வச்சிட்டியான்னு கேட்டுட்டு ஞாபகப்படுத்திட்டு ஒவ்வொன்றையாக கடைசியாக எடுத்து வச்சுட்டு கிளம்பியாச்சு நம்ம அத்தை வீட்டுக்கு. ஹஸ்பண்டோட ஊர் வந்து புதுக்கோட்டை அப்படிங்கிறதுனால இங்கேருந்து மேக்ஸிமம் 6 to 6.5 hours வந்து ட்ராவல் ஆகும். இதுக்கப்புறம் லேட் ஆகணும் அப்படின்னா நைட்டு போய் சேர மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால ஒரு வழியாக அடித்து பிடிச்சி 9:30 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பணும் கரெக்டாக.
அப்பா போயிட்டு வரேப்பா. போயிட்டாரு போயிட்டாரு.
ஒரு வழியாக வெளியில் கிளம்புனதும் தங்கச்சி, அம்மா, அப்பா, ஆச்சி எல்லாருமே வந்து நின்னாங்க.
ஏணியை தட்டுதுப்பா, கொடியை பிடிக்க.
எல்லாருக்கிட்டேயும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால காலையில் அந்த அளவுக்கு ஒரு ரஷ்ஷாக இல்லை. பட் கிளைமேட் வந்து சூப்பராக இருந்துச்சு. கிளம்பும் போதே மழையாக இருந்ததுனால சூப்பராக இருந்துச்சு. நான் கூட என்னடா இது டே டைமில் கிளம்புறோமே இப்படி நல்ல வெயில் அடிச்சிச்சுன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்குமே நினச்சேன். பட் நல்ல வேளை கொஞ்சம் கிளைமேட் நல்லாவே இருந்ததுனால சூப்பராக வந்து கிளம்பியாச்சு. அதுவும் இந்த ஆரல்வாய்மொழி வந்து சைடு போகும்போது பார்த்தீங்கன்னா யாராவது இந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்திருக்கீங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆரல்வாய்மொழி சைடு போகும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் நேச்சராக பார்க்குறதுக்கு. அந்த காத்தாடி, மலை, அப்புறம் அந்த மலையில் இருக்கக்கூடிய ஃபுல் புல், அந்த பச்சை பசேல்னு இருக்கிற அந்த இது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். ரெண்டு சைடுமே போகும்போது ஆரல்வாய்மொழி அந்த ஹைவே ஏறப்பவே அப்படியே வந்து ரோடை நம்ம வண்டி ஓட்டுறது ஸ்லோ பண்ணிவிட்டு அப்படியே வந்து அதை ரசிச்சுட்டே போகிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எனக்கு தெரிஞ்ச ஆரல்வாய்மொழியில் வந்து டிரைவிங் பண்ணுறப்போ அதை பார்த்துட்டு அப்படியே நேச்சுரலை வந்து அப்படியே பார்த்துட்டு போகிறது நிறைய பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
கால் கிலோ போதுமாமா? 100 ரூபாய்க்கு போட்டேன்டா.
ஆ சரி போடுங்க.
100 ரூபாய்க்கு. 80 இல்ல போதும், 80.
ஆழ்வாய் மொழியில் நல்ல காற்றா இருந்துச்சு. அப்படியே வண்டியை நிப்பாட்டி அந்த அண்ணங்கிட்ட 80 ரூபாய்க்கு வந்து நாவல் பழமும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
இவங்களுக்கு
இதுதான் அந்த நாவல் பழம் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அந்த 80 ரூபா நாவல் பழத்தையும் ட்ராவல் ஃபுல்லாக அவங்க தான் சாப்பிட்டு காலி பண்ணாங்க. பின்னாடி என்னோட பொண்ணு வந்து ட்ராவலோட ட்ராவலாக படுத்திருந்தா. லக்கேஜ் வந்து ஒரு சைடு ஃபுல்லாக வந்து அடைச்சிருந்தோம்ல, அதனால அதில் நல்லா படுத்துட்டு பெட்ஷீட்டை வச்சு மூடிட்டு அப்படியே ஜிப்ஸு சாப்பிட்டுட்டு படுத்திருந்தா. அவள் நல்லா ஜாலியாக தான் வந்துட்டு இருந்தா, லக்கேஜோட லக்கேஜாக சேர்ந்து. இதுதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை ஒரு லாங் ட்ராவல் வந்து காரில் தனியாக டிரைவர் இல்லாமல் போட்டு நாங்கள் தனியாக போகிறது.
மதுரையை
கிராஸ் பண்ணி காரில் போகிறோம் அப்படின்னாலே நான் வந்து ஹாரிஷில் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஆசைப்படுவேன். மதுரை வந்து ஹைவேல இருக்குல்ல அதில். பட் லாஸ்ட்டாக 2-3 வாட்டி அந்த காரில் போகும்போது சாப்பிட முடியாமலே போயிடுச்சு. ஏன்னா 2-3 வாட்டியாகவே காரை வந்து நாங்கள் அதில் கட் பண்ணாமலே லாங்காக போயிட்டோம். அப்புறம் திரும்ப வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் இந்த வாட்டியும் அதே தான் பண்ணணும். ஆனால் ஹஸ்பண்ட் வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒன் வேலேயே வந்துட்டாங்க. கடைசியாக ஒரு வழியாக சப்பாத்தி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். மத்தியானம் எந்த ஹோட்டலுக்கு போனாலும் லஞ்சு வந்து பொதுவாக ஆர்டர் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி சிம்பிளாக சப்பாத்தி ஏதாவது ஆர்டர் பண்ணிக்குவோம். பாப்பாவுக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலா வந்து பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அவளுக்கு சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் வாங்கிக்கிட்டோம். ஆளுக்கு ஒரு பிளேட் வாங்கிட்டு அப்புறமா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஆளுக்கு ஒவ்வொரு சிங்கிள் சப்பாத்தி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். என்னை வீட்டுக்கு வந்து இன்னொரு 4-4:30க்குள்ளே போய் சேர்ந்துடணும் அப்படிங்கிறதுனால குயிக்காக சாப்பிட்டுட்டு வண்டியை வேறு எங்கேயுமே நிப்பாட்டாமல் கிளம்பிட்டோம் ஃபாஸ்ட்டாக. மதியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே ட்ரைவ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அட்லீஸ்ட் ஒரு 4 o'clockக்காவது அங்கே வீட்டில் போய் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போனோம். போகிற வழியில் மதுரை இந்த ஆனைமலை இருக்குல்ல, அதை வந்து பார்த்துட்டே போனோம். எத்தனை வாட்டி பார்த்தாலும் எனக்கு அது ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக என்ன மாதிரி ஒரு சில பேர் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்னோடய பொண்ணுக்கும் இந்த ஆனைமலையை பற்றி நிறைய ஸ்டோரி சொல்லிட்டு போனேன். அவகிட்ட தலை தெரியுது பாரு, வாலு தெரியுது பாரு, தும்பிக்கை தெரியுது பாருன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருந்தேன். அவளும் அதுக்கு ஏற்ற மாதிரி ஆமாம்மா ஆமாம்மான்னு சொல்லி பார்த்துட்டே வந்தா. அது பின்னாடி திரும்பி அது மறையிறது வரைக்குமே பார்த்துட்டு வந்தா. ஒரு வழியாக ஒரு 4:30 மணி போல் பொன்னமராவதி, அதாவது என்னோடய ஹஸ்பண்ட் ஊருக்கு வந்து சேர்ந்துட்டோம். போகும்போதே போகிற வழியில் என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஃபேவரட்டான ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து ரொம்ப பிடிச்ச கோயில் அவங்களுக்கு. அதில் நிப்பாட்டிட்டு வாசல்லாம் தொறக்கலை, ஜஸ்ட் வெளியில் நின்று சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. ஹஸ்பண்டு பொண்ணு மட்டும் தான் இறங்குனாங்க. நான் ரொம்ப லாங் டிரைவில் வந்தனால எனக்கு கொஞ்சம் பேக் பெயினாக இருந்தனால நான் இறங்கலை. சரி கோயிலுக்குள்ளே தான் போகலை, இல்லை வெளியில் நின்று தானே சாமி கும்பிட்டுட்டு வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் கிளம்பிட்டாங்க. 2 பேரும் கிளம்பிட்டு நான் அப்படியே காருக்கு பின்னாடி நாய்க்குட்டி இருந்துச்சு போல். அவள் அப்பா வாங்க வாங்கன்னு இழுத்துட்டு போயிட்டா நாய்க்குட்டி பார்க்க.
சரின்னு
சொல்லிட்டு அவளுக்கு அந்த நாய்க்குட்டியை காமிச்சிட்டு அப்படியே வர அந்த கோயிலுக்கு முன்னாடியே வாசல்லே பூ வச்சுருந்தாங்க. அதுவும் வாங்கிட்டு வந்தாங்க ஈவினிங் வச்சுக்கிறதுக்காக. ஏன்னா பர்த்டே செலிப்ரேஷன் இருக்குது அப்படிங்கிறதுனால இனிமேல் திரும்ப வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு டயர்டாக இருக்கும் அப்படின்ட்டு போகிற வழியிலே கோயில் வாசலே வாங்கி கொடுத்துட்டாங்க பூவை. இனிமேல் அப்படியே பூவெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதாக. நாங்கள் எப்போ வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு வழியாக ஒரு 4:30 4:45 பக்கத்தில் வந்து வீட்டு ஊருக்கு வந்து சேர்ந்துட்டோம். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல கிளைமேட்டாக இருந்துச்சு. அங்கே எப்படி நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது nagercoil லேருந்து கிளம்புறப்போ மழையாக இருந்துச்சோ அதே மாதிரி இங்கே நாங்கள் வந்து சேரும்போதும் வானம் நல்ல மேகமாக மழை சாறு லைட்டாக அடிச்சிட்டு இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் வரும்போதே அத்தை எங்கே வந்தீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்ததுனால நாங்கள் பக்கத்தில் வந்துட்டோம்னு சொன்னோடனே வெளியில் வெயிட் பண்ணிகிட்டே நின்னாங்க. ஒரு வழியாக ஒரு 4:45 மணி போல் வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். கார் பார்க் பண்ணுறதுக்காக அத்தை பார்த்து சொல்லிட்டு இருந்தாங்க. அத்தை, மாமா, என்னோட நாத்தனார் எல்லாருமே வீட்டுக்கு வந்து வந்திருந்தாங்க.
எனக்கு இப்ப இறங்கி எல்லாரும் கண்டுபிடிச்சு உமா இருக்கும் போலயே இருக்கு. சரி, ட்ராவல் பண்ணது எல்லாம் எதுவும் வீணா போச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் அத்தை வீடு.
போட்டே கேளுங்க, போட்டே வாங்கி.
அண்ணி இல்லைங்க, ஆராத்தி இருக்கணும், ஆராத்தி இருக்க போறோம்.
ஏன் ஐடி கொடுத்துட்டாங்க ஸ்வேதாக்கா?
நீ
நீ ஸ்வேதாக்கா ஆயிட்டே இருக்க.
வீடியோ ஓப்பனிங்ல இருக்கு. நீ மட்டும் இது பண்ண.
ஊரு கண்ணு என்ன கண்ணு எல்லா கண்ணும் படாம
அது எந்த கண்ணும் படாது.
ஆயிடுச்சுமா.
மெதுவா சுத்தணும், மெதுவா சுத்தணும், மெதுவா சுத்தணும்.
காசுங்கம்மா
பொறுமையா குத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சாத்தி தட்டில் போடணும்ல.
அப்படியே வாங்க.
ஒரு ரூபாயா தேடாத தங்கம், 10 ரூபாயா தேடாத தங்கம், தங்கம். ஏன் தங்கம் இப்படி பண்ற? இந்த கையில பிடி.
வாங்கி அடி.
ஒரு வழியாக வீட்டில் செட்டில் ஆகிட்டு எல்லோரும் உட்காந்து பேசிட்டு கொஞ்ச நேரம் ஜாலியாக இருந்தோம்.
சேட்டை பண்றத பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டீங்க.
பேசிகிட்டு இருக்கும்போதே பர்த்டே பேபி வந்து வந்துட்டாங்க. வெளியில் கொலுசு எடுக்கிறதுக்காக போயிருந்தாங்க. ஸோ அவங்களும் வந்துட்டாங்க.
ரித்தனியா தங்கம், நல்லா இருக்கேன் சரண்யா. உங்களை நான் கவர் பண்ணிட்டேன். ரித்தனியா
எங்கள் எல்லாரையும் பார்த்ததும் ஒரு மாதிரி ஷாக் ஆகிட்டுனா, ஏன்னா நாங்கள் வரோன்னு சொல்லவே இல்லை. அவகிட்ட சர்ப்ரைஸாக வரோம் அத்தை, நாங்கள் வர்றதை சொல்லவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அத்தைக்கிட்ட சொல்லி வச்சுருந்தோம். அதனால் எங்களை பார்த்ததும் ஒரு மாதிரியாக வந்து ரியாக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. அதுலேயும் வந்து செந்தியப்பா வரலை அப்படிங்கிற மாதிரி அவள்கிட்ட சொல்லியிருந்தோம். என்னோடய ஹஸ்பண்டு அவளுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். வரலன்னு சொன்னோன்னே ஒரு மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு வீட்டுக்குள்ளேயே எட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டா.
வெக்கம் வருதா உனக்கு சந்தியம்மா பார்த்து?
ஒரு வழியாக எல்லோரும் பேசி ரிலாக்ஸ் ஆகிட்டு ஒரு 7 மணி போல் கேக்கும் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய்.